தனக்கான மேடையாக பயன்படுத்திக்குவோம். அதனால அண்ணன் விவசாய சின்னத்துக்கு வாக்கு கேட்டாரு. உறுதியாக நீங்கள் எல்லாரும் வாக்களிப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோட அடுத்ததாக தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் குரலினியன் அவர்கள். அடா, கிறிஸ்தவ இயக்கம் நாம் தமிழர் கட்சி கூடயா அப்படின்னு யோசிக்காதீங்க. எல்லோரும் நாம் தமிழர் கட்சியோடு இருக்கிறார்கள், எல்லோரோடும் நாம் தமிழர் கட்சி இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கத்தின் சார்பில் இங்கே கூடியிருக்கிற சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்கு கிறிஸ்தவர்கள் ஏன் கூட நிற்கிறாங்க அப்படின்றதுக்கு தான் அங்கேயும் ஒரு சின்ன செய்தியா அவங்ககிட்ட நம்ம பதிவு செய்யணும். கடந்த மாதத்துல நம்ம குரோம்பேட்டில் அசனாபுரம் போற வழியில ஒரு தேவாலயத்தை இடிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிற சில வில்லங்க பிடிச்சவங்க அந்த தேவாலயத்தை இடிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. அப்போ நாங்க எங்களுடைய தம்பி நம்ம வேட்பாளர் மருத்துவர் கார்த்திகேயன் தம்பி அவங்க கிட்ட செய்தி சொல்லி நாங்க அவரை கூட்டிட்டு போனோம். கூட்டிகிட்டு போயிட்டு அங்க என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம்னு சொல்லிட்டு நாங்க அதை ஒருங்கிணைச்சு நாங்க கூட்டிட்டு போகும்போது எங்க கூட தம்பிங்க சில பேர் நாம் தமிழர் கட்சியினுடைய கொடிகளோட கொடி, இந்த பறக்குதுல புலிக்கொடி, அந்த புலிக்கொடியோட வந்துட்டாங்க. அது இஎஸ்ஐ சர்ச்சு. அங்க எல்லா இந்த சின்ன சின்ன கட்சிகள் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, இந்த 4 கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சிக்காரங்களும் அங்க இருந்தாங்க. ஆனா தம்பிக்கு மட்டும்தான் அந்த பிரார்த்தனை கூடத்துல எல்லா போதகர்களும் உட்கார்ந்து ஜெபிச்சு பேசிட்டு இருக்கிற அந்த இடத்துல இவருக்கு மட்டும்தான் வாய்ப்பளிச்சு அவங்க உட்கார வச்சிருந்தாங்க. ஏன்னா அவருக்கு தெரியும் கிறிஸ்தவர்கள் சில பேர் வெளிப்படையா வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா மதத்தை பத்தியோ இனத்தை பத்தியோ ஒரு ஒருதலை பட்சமா பேசக்கூடாது அப்படின்றது வந்து கிறிஸ்தவர்களுக்கான ஒரு பாடமாவே இருக்குது. அது நல்லது இல்லை அப்படின்றதான் என்னுடைய கருத்து. வள்ளுவர் பெருமானார் சொல்லுவாரு, முறை செய்து மன்னிக்கணும், குடிசைவர் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மனிதற்று தான் முந்து ஊறும் அப்படின்னு ஒரு குறள் இருக்குங்க. குடிசைவர் என்னும் ஒருவருக்கு தெய்வம் மனிதற்று தான் முந்து ஊறும். அது என்ன பொருள்னா, தான் பிறந்த ஒரு குடியில அந்த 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 சமூகம் எப்படி இருக்குது, அது தாழ்ந்த நிலையில இருக்கிற அந்த சமூகத்தை உயர்த்தி பிடித்து அதை எல்லாருக்கும் உயரிய ஒரு நிலையில கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு போராடக்கூடிய அந்த போராளிக்கு தெய்வம் ஆடையை வரிஞ்சு கட்டி கொண்டு முன்களத்துல வந்து நின்று அந்த போராளிகளுக்காக உதவி செய்யுமா. அதுதான் அந்த குறளுடைய பொருள். அப்படிதான் நாம் தமிழர் கட்சிக்கு தேவ பயம் கொண்டவர்கள், இறை பற்றாளர்கள், இறை ஊழியர்கள், இறை பணியாளர்கள், இவங்க எல்லாருமே கூட வந்து பணி செய்வதற்கான அடையாளம் தான் தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கம். கோல போட்டி நாங்க கூட நினைச்சு பார்க்கல. திடீர்னு தம்பி மருத்துவர் கார்த்திகேயன் வேட்பாளர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு கோல போட்டி வச்சு நம்ம சகோதரிகளுக்கு நம்ம ஊக்குவிக்கிற மாதிரி நம்ம பல்லாவரம் தொகுதியில சில காரியங்களை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கலந்தாய்வு கூட்டத்தில் நாங்கள் முடிவு பண்ணி அந்த அவர் சொல்லும் பொழுது எங்களுக்கு யாருக்குமே அது வந்து ஒரு தேவையற்றதா எதிர் ஆலோசனை இல்லை. எல்லாரும் சேர்ந்து ஆமோதிச்சோம். அதனுடைய பலன் இன்னைக்கு அழகா உட்கார்ந்து நமக்காக இயற்கையும் வழங்கிட்டு இருக்குது. நாங்கெல்லாம் காலையில புலம்பிட்டு இருந்தேன். ஆமா, அந்த புலம்பலே ஒரு பிரார்த்தனையை மாறிச்சது. கடவுளே, இந்த கோலம்லாம் பிள்ளைங்க போட்டுக்கிறாங்க, ஆர்வத்தோட வந்திருக்கிறாங்க, குடும்பத்தோட வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் மழையை நிப்பாட்டுங்க, நாங்கெல்லாம் பரிசெல்லாம் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் எவ்வளவு வேணாலும் வச்சு வரத்து திறந்து விட்டுருங்க மதங்களெல்லாம் அப்படின்னு அது ஒரு பிரார்த்தனையே மாறி போச்சுதுங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த வீடியோ எடுத்துட்டு இருந்தார்ல என் தம்பி ஜேம்ஸ், அவர் கூட என்கிட்ட புலம்புறாரு, என்னன்னா மழை வர மாதிரி இருக்குதுண்ணா. அதெல்லாம் வராது, இரு, வேட்பாளர் வந்து பரிசெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் வரட்டும், மழையை வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லக்கூடாது, வரட்டும், ஆனா நம்ம நிகழ்ச்சி நடந்த போது வரட்டும் அப்படின்றது ஒரு பிரார்த்தனையாவே பண்ணிட்டு இருந்த காலையில நடந்தது. எனவே அன்புக்குரியவர்களே, தேர்தல் இருந்தது, ரேஷன் கடையில 3000 ரூபாய் கொடுத்தாங்க. இன்னும் வீடு வீடுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. நான் ஒரு தேர்தலுக்கு எங்க வீட்டு வாசல்ல இந்த மாதிரி கேட்ல, என் வீட்டு கேட்ல ஓட்டுக்கு காசு கொடுக்குறவன் எவனாவது வந்தா என் வீட்டுல அவன் செருப்பால் அடிப்பேன்னு சொல்லிட்டு எழுதி ஓட்டிட்டேன். எங்க அப்பா உடனே டென்ஷன் ஆயிட்டாரு. டேய் ஏன்டா இந்த மாதிரிலாம் பண்ற நீ அப்படின்னு. இல்லப்பா, அவனுக்கு ஏதாவது ஒரு அவன் ஸ்டைல தான் அவனுக்கு புத்தி சொல்லணும், காசு கொடுக்க வருவானுங்க, எங்க வீட்டுக்கு கண்டிப்பா வருவானுங்க, தவிர்க்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் எங்க அப்பா வந்து எடுத்துட்டார், நீ வாங்கலைன்னா விட்டுறேன். ஆனா இப்போ எனக்கு அது, நான் இப்ப என்ன சொல்றேன்னா, உங்களும் தேடி வருவாங்க, தயவு செய்து வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு சத்தியம் கூட பண்ணுங்க, சத்தியமா உங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன்னு சொல்லுங்க. சொல்லிட்டு விவசாயி போடுங்க, கடவுளுக்குள்ள மன்னிப்பார், ஆசீர்வதிப்பார். ஏன் தெரியுமா? அவன் நம்ம குடும்பத்தெல்லாம் தாலி அறுத்து தான் அவன் நம்மளுக்கு எடுத்துன்னு கொடுக்குறான். ஆமா, ஊர் தாலி அறுத்துவாங்க திமுக காரனுங்க, இந்த அண்ணா திமுக பர்டிகுலர் அந்த ரெண்டு திராவிட கட்சிகளை அழுத்தம் திருத்தமா சொல்றேன் நான். இவங்க ஊர் தாலி அறுத்துவானுங்க, வெறும் வயிறோட வெறும் வாயோட வருவாங்க வெளியில. காலையில நைட்டு வீட்டுக்கு போகும்போது பல ஆயிரங்கள் எடுத்துன்னு போவாங்க. வீட்டுல இருக்கிறவங்க கேட்பாங்க என்னன்னு தெரியும், எப்படிங்க சும்மா தானே போறீங்க காலையில, எப்படிங்க 2000 3000 5000 எடுத்துன்னு வரீங்க, என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு தெரியல. ரெண்டாவது, இங்க மலகானந்தபுரத்துல சூசையப்பர் பங்குன்னு ஒன்று சர்ச்சு, உங்க எல்லாருக்கும் தெரியும். தர்கா ரோட்ல நீங்க போகும்போது சூசையப்பர் சர்ச்சுன்னு சொல்லி கங்கை அம்மன் கோவில் பக்கத்துல ஒரு சர்ச் இருக்குதுங்க. அந்த சர்ச்சுக்கு திமுக எம்எல்ஏ, இப்ப இருக்கிற கரண்ட் எம்எல்ஏ ஈகா ஒரு கல்லறையை கொடுத்தாருங்க. அந்த கல்லறையை கொடுத்த மாதிரி கொடுத்து புடிங்கிட்டார். அதை குறிச்சும் மனு கொடுத்தேன். நான் கொடுத்த தமிழ் தேசிய கிறிஸ்துவ இயக்கத்தின் சார்பில், சிறுபான்மை மக்கள் நல கட்சியின் சார்பில் பேராயர் சாமி யேசுதாஸ், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தம்பி கிட்ட ஒரு மனு கொடுத்தோம். அந்த மனுவின் அடிப்படையில கடந்த வாரத்துல ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டு இன்னைக்கு அது சிஎம் டேபிள் வரைக்கும் போயிருக்குது. குழப்பி இருக்கிறாங்க, இந்த பல்லாவரம் பிரச்சனையை முதல்ல முடிச்சு விடுங்கடா. ஏன் நான் இதெல்லாம் குறிப்பிடுறேன்னா, கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு, சிறுபான்மையர்களுக்கு பாதுகாப்பு இந்த வெண்ண திராவிட கட்சிகள் தான், திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜம்பமா சொல்லிக்கிறாங்க. Not at all. நாம் தமிழர் கட்சி தான் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் உரிய பாதுகாப்பு கேடயம். இது என்னைக்கு புரிய வரும்னா, நாம் தமிழர் கட்சி ஆட்சியில வரும்போது அது உங்களுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு எங்ககிட்ட அதிகாரம் இல்லை, சீமான் கிட்ட அதிகாரம் இல்லை. அவர்கிட்ட அதிகாரம் வந்ததுக்கு அப்புறம் இந்த தேசம் 5 வருஷம் போதுங்க, வெறும் 5 வருஷம். தயவு செய்து மக்களே, தாய் தமிழ் சொந்தங்களே, வெறும் 5 வருஷம் இந்த ஒரு முறை சீமான் நம்ம ஆட்சியில உட்கார்ந்துட்டு உட்கார வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், இந்த தேசத்தினுடைய அழகே வேற மாதிரி மாறிடும். 5 வருஷத்துல பச்சை போர்வையால் என் தேசத்தை மூடுவேன் அப்படின்றார். அவருடைய கனவு பாருங்களேன், பச்சை போர்வையால் என் தேசத்தை மூடுவேன். கேரளாவை சொல்றாங்க காட்ஸ் லேண்ட் அப்படின்னு சொல்றாங்க, காட்ஸ் ஸ்டேட்னு வாங்க. ஏன்னாக்கா அது பச்சை போர்வையால் போர்த்தப்பட்டிருக்குது. அங்க இருக்கிற மலைகளை உடைக்கிறதுக்கு தடை, அந்த அரசாங்கம் தடை போட்டிருக்குது. ஆந்திராவுல மலையை உடைக்கிறதுக்கு தடை, கர்நாடகாவுல மலைகளை உடைக்கிறதுக்கு தடை, அங்க இருக்கிற ஆறுகள்ல மண் எடுக்கிறதுக்கு தடை. ஆனா தமிழ்நாட்டுல வந்தவன் போறவெல்லாம் ஆற்று மணல் அள்ளி போறோம். நம்ம மலைகள் வாங்க உடைச்சு குமுறி வாரி எடுத்துட்டு போறோம். எவன் நமக்கு காவிரியில இருந்து தண்ணி கொடுக்க மாட்டேன்றானோ, அந்த ஆற்றுல பாலம் கட்டணும்னு நினைக்கிறாரோ, அணை கட்டணும்னு நினைக்கிறாரோ, அந்த அணை கட்டுறதுக்கு நம்ம ஆற்றுல இருந்து மண் அள்ளிட்டு போய் விற்கிறாங்க. யாரு கேட்கறது? கடவுள் வருவாரா மறுபடியும் கேட்கறதுக்கு? இப்படியாப்பட்ட ஆட்களை தான் அனுப்பி வைப்பார். ஏன்னா கடவுள் மனிதர்களோடு வாழ்கிறவர். கடவுளுடைய சிந்தனை, கடவுள் என்ன செய்யணும் இந்த பூமிக்கு அப்படின்னு நினைக்கிறாரோ அதை நல்ல மனிதர்களின் மனநிலை கொண்டு, நல்ல மனிதர்களை கொண்டு செயல்படுத்துறதுக்கு தான் கடவுள் நம்மோடு. கிறிஸ்தவர்களுக்கு அதுதான் சத்தியம். என் அன்பார்ந்த சொந்தங்களே, நான் சொன்ன மாதிரி இந்த ஒரே ஒரு முறை உங்களுடைய விலையேறப்பெற்ற வாக்குகளை விவசாய சின்னத்துக்கு வாக்களித்து சீமானன் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைங்க. நம்ம தம்பி மருத்துவர், இவரை பத்தி நான் சொல்லணும்னா, நம்ம தம்பி இந்தியன் சொன்னார்ல, திட்டினா கூட அவர் சிரிச்சுட்டே இருப்பாரு. என்ன தெரியல, அது ஒரு வரம். அவர் கோபப்பட மாட்டார். சாது இருந்தால் காடு உள்ளாது அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்குது. இன்னும் கோபத்தை பார்க்கல, அது எப்படின்னா வரும், வாய்ப்பே இல்லைன்றாரு.
ஆனால் நமக்கு இருக்குது ரௌத்திரம் பழகு. அவர் ரௌத்திரத்தை எங்க நீங்க பார்க்கலாம், அவருடைய கோபத்தை எங்க நீங்க பார்க்கலாம்னா, அவர் பேட்டியில உட்கார்ந்து டிபேட்ல உட்கார்ந்து அவர் பேசும்போது அவர் யாராவது சீண்டி விட்டாங்கன்னா அப்ப பார்க்கலாம் அவருடைய கோபத்தை. சட்டசபையில பாருங்க, வாங்க சட்டசபையில பார்க்கதான் போறோம், பார்க்கதான் போறோம். ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு மாணவர்களோட சீமானன் பேசுறார். ஒரு தம்பி அழகான ஒரு கேள்வி கேட்டான் அண்ணன்கிட்ட, சீமானங்கிட்ட, நீங்க கச்சத்தீவை எப்படி மீட்பீங்க? மீட்பேன் மீட்பேன்னு சொல்றீங்களா, கச்சத்தீவை நீங்க எப்படி மீட்பீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்போம். நான் இதெல்லாம் எதுக்கு மென்ஷன் பண்றேன்னா, இந்த திமுக காரனுங்க, இந்த அண்ணா திமுக காரனுங்க தேர்தல் வரும்போது கச்சத்தீவை மீட்போம், எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கொண்டு வருவோம், நீட்டை ஒழிப்போம், சாராய கடையை தூக்கிடுவோம், சாராய கடையை மூடுவோம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் கருப்பு கொடி பிடிச்சின்னு போராட்டம் பண்ணாரு அவர் வீட்டு வாசல்ல. இப்போ மறுபடியும் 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 அவங்களுக்கே ஓட்டு போட்டு அவங்களுக்கே வலிமையை சேர்த்து அவங்களே ஆட்சி அதிகாரத்துல கொண்டு வர நம்ம முட்டாள், அவங்க அறிவாளியா? நீ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும், குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு. இப்படி சொல்லிட்டு ஒரு அரசாங்கமே சாராயத்தை காசு விற்குமா? எங்க உலகத்துல அடுக்குமா? உலகத்துல அடுக்குமா? கேட்டா என்ன சொல்லுங்க, நாங்க தான் சொல்லிட்டல நீ குடிக்காத. இப்படிதாங்க இருக்குது இவங்களுடைய கல்லாட்டெல்லாம், இவங்களுடைய தில்லாலங்கடிலாம் அப்படிதான் இருக்குது. அதனால என்ன அன்பு சொந்தங்களே, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப வருத்தப்படுவோம், ரொம்ப ரொம்ப வருத்தப்படுவோம். இந்த 5 ஆண்டு கால ஆட்சியை நம்ம விட்டுட்டோம்னா, இந்த காலத்தை நம்ம விட்டுட்டோம்னா நம்ம சித்திரவதைப்படுவோம். நம்ம பிள்ளைங்களுக்கு படிக்க முடியாது. அரசு பள்ளிகளை போய் பாருங்க. நான் அடுத்தது வந்து இங்க பல்லாவரத்துக்குள்ள இருக்கிற அரசு பள்ளிகளை தான் தம்பி கூட்டிட்டு போயிட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க திட்டமிட்டு இருக்கிறோம். அரசு பள்ளிகள் இன்னைக்கு யாரும் விரும்புறது இல்லை, எல்லாம் பிரைவேடேஷன், எல்லாம் பிரைவேட் பள்ளிகளுக்கு தான் போகுது. அந்த தம்பி ஒரு கேள்வி கேட்டான், எப்படி அந்த கச்சத்தீவை மீட்பீங்கன்னு சொல்லிட்டு. எப்படி மீட்கிறது கச்சத்தீவை? அண்ணா சொன்னாரு, நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டோம்னா மத்திய அரசு கிட்ட நாங்க ஒரு கோரிக்கை வைப்போம். கோரிக்கையில இருக்கா அது கேள்வியே. தமிழர்களை கொன்று குவித்த இலங்கை நாடு உங்களுக்கு நட்பு என்றால் தமிழர்களாகிய நாங்கள் உங்களுக்கு யார்? தமிழர்களை கொன்று ஒழித்த இலங்கை தான் உனக்கு வேணும் அப்படின்னா தமிழர்களை எங்களை பிரித்து விடு அப்படின்னு ஒரு கேள்வி நாம வைப்போம். வச்சாக்கா அவங்களுடைய பதில் என்னவா இருக்கும்? அது காலம் தான் பதில் சொல்லும். இப்படி ஒரு அருமையான பதில எவனும் கற்பனை செஞ்சு பார்க்க முடியாத ஒரு பதில அண்ணன் சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி அதிகாரம் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான கேள்வி பதில இன்னைக்கு பல பேர் சந்திச்சு அண்ணன் பேசிட்டு இருக்கிறாரு. உங்களுக்கு கூட ஏதாவது டவுட், ஏதாவது கேள்வி கேட்கணும்னு நினைச்சா சீமானன் சார்பில் உட்கார்ந்துட்டு இருக்கிற தம்பி கிட்ட கேளுங்க, இங்கேயே கூட கேளுங்க, ஓப்பனா கேளுங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு, போராளிகளுக்கு நாக்கு சுத்தம், கை சுத்தம், மனசு சுத்தம். எங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. விமர்சிப்பாங்க, நேரம் போறோம்னாக்கா ஏதாவது ஒரு கத்தி கிடப்பாங்க, பேசிட்டு கிடப்பாங்க.
ஆனா தங்கம் தங்கம் தான், தங்கம் தங்கம் தான். அது நீ குப்பையில தூக்கி போடு, நீ காவால தூக்கி போடு, நீ கூவத்துல தூக்கி போடு, அதை தூக்கி கழுவி எடுத்து ஜொலிக்க, அது ஜொலிக்கிறத நீ பட்ட. எனவே என் அன்பு சொந்தங்களே, இந்த ஒரே ஒரு வாய்ப்பை நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்துக்கு வாக்களித்து இந்த தேசத்தை காப்பாற்றணும், நம்ம தமிழ்நாட்டினுடைய வளங்களை காப்பாற்றணும், ஆறுகளை காப்பாற்றணும், மலைகளை காப்பாற்றணும், மரம் செடி கொடிகளை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த உறவுகள் அனைவருக்கும் நன்றி செலுத்தி தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கத்தின் சார்பில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.